குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய ஒரு நாள். மாதப்பிறப்பு மார்ச் ஒன்றாம் தேதி. அழகான இந்த பிப்ரவரி மாதத்திற்கு விடை கொடுத்து அழகான ஒரு மார்ச் மாதத்தை நாம் வரவேற்போம். இன்றைக்கு வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள், துவிதியை திதி. இன்றைக்கி ஒன்பது பதினா மூணு பதினாறு வரைக்கும் சாயங்காலம். இன்றைக்கி ஃபுல்லாமே இருக்குது துவிதியை திதி. இன்றைக்கி வந்து தியாஜிதம், சித்த யோகம், சந்திர தரிசனம். இன்றைக்கி வந்து சந்திர தரிசனம் வந்து அவ்வளோ ஒரு நல்லது. கரிநாள். கோயமுத்தூர் கோணியம்மன் அன்னவாகனத்தில் பவனி. இன்று கருட தரிசனம் நன்று. தமிழக முதல்வர் இன்றைக்கு வந்து அந்த பஸ்ஸுனோட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ஒரு பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி இதில் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு இருபத்தி எட்டு, கும்பநாளிகை வந்து ரெண்டு பதிமூணு, திதி வந்து துவிதியை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, வந்து கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் நரகத்தினோட இதை கொஞ்சமாவது தெரிஞ்சிருந்தால் தான் சொர்க்கத்தினோட இது தெரியும். நிழலினோட அருமை வந்து வெயிலுக்கு போனால் தான் தெரியும். அதுபோல் நம்ம வாழ்க்கையும் அதுதான். இதெல்லாம் ரொம்ப கலிகாலமாகி போச்சு. இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாருமே ரொம்ப சுயநலமாக இருக்காங்க, ஒரு மாதிரி செயல்படுறாங்க. அதுதான் நான் சொல்லுவேன். உழைப்பு ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட வாங்குறாங்க, காசு பணம் இதெல்லாம் கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. இதுதான் இன்றைய உலகம். அது எந்த இதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதுதான் இன்றைய நிலை. நல்லவர்கள் வீழ்வதும் கெட்டவர்கள் வாழ்வதும் கலிகாலத்தினோட மகிமையாக என்னன்னு எனக்கு தெரியல. நல்லவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு அமைதியாக இருந்துக்க வேண்டியது தான். மற்றவங்கள பேசுகிறதுக்கோ மற்றவங்கள நம்ம குடிச்சுப்புட்டு ஆடுறது, அப்புறம் வந்து மற்ற நீ குடிச்சு குடிக்கிறது உங்களோட உரிமை. ஆனால் அடுத்த வீட்டு பெண்களை வந்து நீங்கள் பேசக்கூடாது. நான் அடிச்சு புடுவேன், சாப்பாடு செய்யறதில்ல அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையுமே, அவங்க குடிக்கிறவங்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களோட சூழ்நிலை ஒவ்வொரு வீட்டில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அவரவர்களுடைய சூழ்நிலை வந்து அவரவர்களுக்கு தான் தெரியும், மற்றவர்களுக்கு அது தெரியாது, பேசக்கூடாது. அதனால் அடுத்தவங்களோட ஊரான் வீட்டு பொண்ணுங்களை பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, ரைட்ஸும் இல்லை. அதுவும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தவங்கள வந்து பேசுகிறது ஒரு தவறான ஒரு செயல்.
அதுதான் நான் சொல்கிறேன். உழைப்பு ஒருத்தர்கிட்ட வாங்குறாங்க, காசு பணத்தை எங்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபுன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே இதில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது நானாக இருந்தாலும் சரி, அதுதான். அதாவது ஒருத்தர் கெட்ட எண்ணமும் சுயநலம் பிடிச்சிக்கிட்டும் சம்பாதிக்கிற காசை நம்மளே வச்சுக்கிட்டும் ஒரு எந்த விதமான என்ன சோறு நாய் கூட தான் திங்குது, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு மனைவியை வந்து வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணுறது, வேலை செய்கிறதுக்கு தான் இருக்கிறாங்கிற மாதிரியும், ஒரு மனைவியும் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணக்கூடாது. அது அவரவர்களுடைய சூழ்நிலை, அவரவர்களுடைய உடம்பு கஷ்டம் ஒவ்வொருத்தருக்குமே இன்றைக்கி. அதுதான் சொல்ல, ஒவ்வொரு ஒரு குழந்தைக்கு கூட அதுக்குன்னு ஒரு கஷ்டம் இருக்குது. அதனால் நம்ம யாரையும் எதுவும் சொல்லக்கூடாது. அடுத்த வீட்டு பெண்களை பேசுவதற்கு அதுவும் உங்களுக்கெல்லாம் எந்த ரைட்ஸுமே இல்லை. அந்த இதெல்லாம் பேசாதீங்க, மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அதுவும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள வந்து பேசக்கூடாது. சரி, ஆ உடன் பிறந்த சகோதரராக நம்ம நினைக்கிறதுனால அது இருந்தாலும் ஒரு மனதில் இருக்கின்ற ஒரு ஆதங்கத்தை நம்ம சொல்லி தான் தீரணும். அது சரி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் வந்து ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி சாந்தம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சோர்வு. சந்திராஷ்டமம் மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே நான் கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஒரு இது வந்து அவங்கவுங்க பொண்டாட்டி பிள்ளைய பாருங்கள், புருஷன் பிள்ளை அவங்கள பாருங்கள். மற்றவங்க குடும்பத்தில் போய் தலையிட்டுக்கிட்டு மற்றவங்கள பேச தலையிட்டுக்கிட்டு நாம் தான் பெரிய இதுன்றதெல்லாம் செய்யாதீங்க. உங்கள் குடும்பத்தை பார்க்குறதே மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய அவங்க வீட்டு குடும்பத்தை விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு இது ப அதெல்லாம் செய்யாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க. அவரவர்கள் குடும்பத்தை பாருங்கள், அவங்கவுங்க ஃபேமிலியை பாருங்கள், அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள். அதுதான் நமக்கு வேணும். பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்கள், வீட்டில் இருக்கிற கடன் கனியை பாருங்கள், வீட்டை பாருங்கள். எதையுமே ஒரு நம்ம என்னமோ பெரிய பெரிய கோடீஸ்வரங்க மாதிரியும் நம்ம பெரிய நமக்கு எல்லாமே எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரியும் போய் அடுத்தவங்க வீட்டு விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்காதீங்க, தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஓகேங்க. அதுதான் நம்ம உழைப்பு ஒரு இடத்துல வாங்கிக்கிட்டு பணத்தை கொண்டு போய் வச்சுக்குவோம், நம்ம வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கறது. ஆனால் பேசுகிறது மட்டும் பாருங்கள், வெல்லம் போட்டு பேசுகிற மாதிரி பேச வரக்கூடாது. அவங்க வீட்டுக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் கெட்ட எண்ணத்தோடு இருக்கவும் கூடாது, செய்யவும் கூடாது. நீங்கள் எங்கே உழைப்பு எங்கே நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே போங்க, அங்கே இருங்க. இது வந்து ரொம்ப சுயநலமான ஒரு இது. ஒரு இப்போல்லாம் ஒரு ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப்குள்ளே கூட எங்கேயோ ஒன்று தான் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறேன் நான், அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்லதாக இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
எப்படி குடும்பம் முன்னேற்றத்துக்கு போகும்? போகாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இன்றைக்கு சந்திராசிரமம் மகத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். இன்றைய நடப்பை சொல்லும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நாளை இன்றைய மாதப்பிறப்புக்கு வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு கல்லுப்பு, ஒரு பூ, மஞ்சள் இதெல்லாம் வாங்குங்க வீட்டுக்கு இன்றைக்கி. அப்படி இல்லைன்னா உள்ளே இருக்கிறத எடுத்து வச்சுன்னா சாமியை படைங்க. படைச்சி சாமி முன்னாடி வச்சு இது பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து பெருமாளுக்குரிய ஒரு நாள். அடிபணிந்து வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். அடிபணிஞ்சு யாரும் இனி இருக்க மாட்டாங்க. ம். மாதுளையில் உள்ள ஊட்டச்சத்தால் பற்களில் பிளேக் உருவாக அந்த நோய் உருவாக்கத்தை தடுக்கின்றது. ஒற்றை தலைவலி குணமாக ஒரு சிறந்த வைத்தியம் உச்சந்தலையில் மசாஜ் செய்யணும். தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணணும், இல்லை நல்லெண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணலாம். தேநீர் தினமும் தயாரிக்கும் பொழுது அவற்றில் வெல்லம் சேர்த்து கொண்டால் அது அது ஒரு ஒருத்தருக்கு வெல்லம் இப்போல்லாம் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சக்கரைன்னா அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது. அதில் ஒரு மாதிரி கல் மண்ணெல்லாம் இருக்குது, அடியில் தங்கிக்குது. அதனால் நீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இஞ்சி சேர்த்தா நல்லது. ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் இன் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து மார்ச் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. பதினேழு கரிநாள் சந்திர தரிசனம் செய்வது நல்லது. நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பெருமாளுக்குரிய அந்த ஒரு இதையாவது நாம் பார்க்கலாம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கீழே எல்லா புக்கு விழுந்துருச்சு, அதை எடுக்கிறேன்.
எல்லாருமே ஏதோ ஒரு சுயநலத்தோடு தான் இருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நாம் வந்து பெருமாளை பற்றி சொல்லலாம். ஓம் நந்தமுகுந்தா சரணம். ஓம் நந்தமுகுந்தா போற்றி. ஓம் நரசிம்மா போற்றி. நாராயணா போற்றி. ஓம் நமோ நாராயணா போற்றி. ஓம் திருநாராயணா போற்றி. ஓம் லக்ஷ்மி நாராயணா போற்றி. ஓம் தேவை நந்தனா போற்றி. ஓம் தாமோதரா போற்றி. ஓம் திருவிக்ரமா போற்றி. ஓம் ராமகிருஷ்ணா போற்றி. ஓம் ராஜகோபாலா போற்றி. ஸ்ரீ ராமச்சந்திரா போற்றி. ரகுநாதா போற்றி. வேணுகோபாலா போற்றி. தீனதயாளா போற்றி. சத்யநாராயணா போற்றி. சூரியநாராயணா போற்றி. நமோ நாராயணா போற்றி. ஸ்ரீதரா போற்றி. திருவேங்கடா போற்றி. திருமலைவாசா போற்றி. முரளிதரா போற்றி. வைகுந்தவாசா போற்றி. ஸ்ரீ லட்சுமிநாதா போற்றி. ஸ்ரீ வாசுதேவா போற்றி. யசோத வச்சலா போற்றி. ஓம் வாமா வாம் வாமனா போற்றி. திருவரங்கநாதா போற்றி. ஹயக்ரீவா போற்றி. சக்கரத்தாழ்வாரே போற்றி. தன்வந்திரியே போற்றி. ஜெகநாதா போற்றி. கலியுக வரதா போற்றி. வரதராஜா போற்றி. சவுந்தரராஜா போற்றி. குருவாயூரப்பா போற்றி. சாரங்கபாணியே போற்றி. யசோதை மைந்தனே போற்றி. பலராமா போற்றி. பரசுராமா போற்றி. ஜெயராமா போற்றி. பாலமுகுந்தா போற்றி. பாண்டுரங்கா போற்றி. பண்டரிநாதா போற்றி. புண்ணியனே போற்றி. பக்தநாதா போற்றி. கோகுலநாதா போற்றி. பாஸ்கரா போற்றி. விஷ்ணுவே போற்றி. ரங்கநாதா போற்றி. பசு பசுபாலகிருஷ்ணா போற்றி. நரநாராயணா போற்றி. துளசிதாசா போற்றி. முரளிதரா போற்றி. தயாநிதியே போற்றி. யசோதவத்சா போற்றி. கிருஷிகேஷா போற்றி. வாமனா போற்றி. வராகா போற்றி. நாகராஜாவே பத்ரி நாராயணா போற்றி. சத்யநாராயணா போற்றி. ஹரிநாராயணா போ சச்சிதானந்தனே போற்றி. துஷ்ட சம்ஹாரா போற்றி. துரித நிவாசன போற்றி. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய போற்றி. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொன்று சொல்லணும். இந்த வருஷம் அந்த மயான கொள்ளையில் அவ்வளோ ஒரு போலீஸ் நிறையா இருந்தாங்க. எல்லோரும் எந்த விதமான அசம்பாவிதமுமே இல்லாமல் அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து காவல்துறை செய்திருந்தது. அது அவ்வளோ ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு சிலருக்கு வந்து அந்த சுதந்திரமாக அந்த சுவாமியினோட இதை செய்ய முடியலன்ற வருத்தம் இருக்குது. இருந்தாலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு வந்து காவல்துறை அவ்வளோ அருமையாக செயல்பட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவருமே வந்து ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க குடும்பத்தை பாருங்கள், பொண்டாட்டி பிள்ளைங்கள பாருங்கள். அவங்க இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் வந்து மற்றவங்க இதுக்கெல்லாம் தலையிடாதீங்க. ஓரளவு பேசுங்க, அன்பாக பாசமாக இருங்க. அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரியெல்லாம் பேசாதீங்க. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க உடம்பு ஒவ்வொருத்தருக்குமே அவங்கவுங்களுக்கு என்ன சூழ்நிலைன்னு அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு அது தெரியாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாரா Natarajar Sivagami thayar Aanmeega இயக்கத்தின் சார்பாக காவல்துறைக்கு மிக சேலத்தில் நடந்த மயான கொள்ளை நிகழ்ச்சிக்கு அருமையான ஏற்பாடுகள் செய்த காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றி, பாராட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
நம்ம என்ன தான் ஒரு இதுவாக இருந்தாலும் நம்மளையும் மீறி ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. கஷ்டம் வந்து இதனோட இன்றைய உலகத்தை பற்றி நம்ம சொல்லி தான் ஆகணும். இதில் என்ன இருக்குது? நம்ம நான் தவறு செய்தாலும் தவறு தவறு தான், யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். நம்ம என்றைக்குமே சுயநலத்தோடு இருக்கக்கூடாது. நம்ம தான் உயர்வு, நம்மளோட இதுதான் பெருசு, நம்மளோட இதுதான், மற்றவங்களோட விருப்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.